ஜூலை 1 முதல் குழந்தைகள் இருக்கும் இடங்களில் புகைபிடித்தல் தடை. பிரான்ஸ் அரசாங்கம் 2025 ஜூலை 1 முதல் கடற்கரை, பூங்கா, பாடசாலை அருகே, விளையாட்டு மைதானங்கள் போன்ற குழந்தைகள் அதிகம் செல்லும் இடங்களில் சிகரெட் புகைத்தலை தடை செய்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் 10 மரணங்களில் ஒன்று புகையிலையுடன் தொடர்புடையது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் 75,000 சாவடைந்துள்ளனர். தினசரி 200 சாவுகள் ஏற்படுகின்றன. இது தவிர்க்கக்கூடிய சாவுகளில் முதலிடம் வகிக்கிறது. பெற்றோர் பள்ளிக்கு வரும் பொழுது வெளியே புகைத்தல் அல்லது மாணவர்கள் பள்ளி எல்லைக்குள் புகைத்தல் ஆகியவற்றை தவிர்க்கும் நோக்கமாகவே இந்த தடை அமைக்கப்பட்டுள்ளது. மின் சிகரெட், இ சிகரெட் இத்தடைக்கு உட்படாது. ஆனால் தனி நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. எனது முழுமையான நோக்கம் புகையிலை இல்லாத தலைமுறையை உருவாக்குவது என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.